கருப்புவிலில் திருப்பழனி Thirupugazh.
கருப்புவிலில் மருப்பகழி தொடுத்து மதன் விடுத்தனைய கடைக்கணொடு சிரித்தணுகு கருத்தினால் வெறுகுசெய் மடமாதர் கதக்களிறு திடுக்கமுற மதர்த்துமிக வெதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் மிசை கலக்கு மோகனமதில் மருளாமே. பொதுமகளிர் மேலே மயக்கம் கொள்ளாமல் ஒருப்படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனைப் புகழும் எனை புவியில் ஒருத்தனாம் வகை திரு அருளாலே. ஒருமை அடைதலில் ஒருவழிப்படுதலில் விருப்ப உணர்ச்சி என் மனத்திலே உண்டாகும்படி உனது திருவுள்ளத்திலே நினைத்தருளி உன்னை புகழ்ந்து பாடும் என்னை இப்பூமியிலே ஒருவனாகும்படியான வகையை உனது திரு அருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி எனக் குறுகி உரைக்க மறையடுத்து பொருள் உணர்த்து நாள் அடிமையும் உடையேனோ. ருத்ரமூர்த்தியும் விளக்கம் பெற வேண்டி எனக்கு உபதேசித்தருளுக என உன்னை அணுகிக் கேட்க அவருக்கு நீ உரைத்த ரகசியம் கொண்ட அந்த பொருளை அடியேனுக்கும் நீ உணர்த்தும்படியான நாள் ஒன்றை அடிமை பெறலாகுமோ? அத்தகைய நாள் அடியேனுக்கு கிட்டுமா? பருப்பதமும் உருப்பெரிய அரக்கர்களும் இறைக்கும் எழுபடிக்கடலும் அலைக்கவல பருத்த தோகையில் வரும் முருகோனே. மலையையும் உருவில் பெரியராம் அரக்கர்களையும் ஒலிக்கின்ற ஏழு பூமியையும் அல்லது ஏழு வகையான கடல்களையும் அலைத்து கலக்கவல்ல பருமையுள்ள மயில் மீது வரும் முருகனே, பதித்த மரகதத்தினுடன் இரத்னமணி நிறைத்த பல பணி பனிருபுயச் செயல பறக்கவே இயல் தெரி வயலூரா. பதிக்கப்பெற்ற மரகதத்தினுடன் இரத்னமணிகள் வரிசையிலே அமைக்கப்பெற்ற பல ஆபரணங்களை அணிந்துள்ள பன்னிரு புய மலைகளை உடையவனே, விரிவாக இயல் தமிழ் உணர்ந்த வயலூர் முருகப்பெருமானே, திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடி பகைமை ஜெயித்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. Thirupugazh ஐ உரைப்பவர்களுடையவும் படிப்பவர்களுடையும் வறுமையையும் பகையையும் தொலைத்து வெற்றி தந்தருளும் இசைப்பிரியனே, திருந்திய ஒழுக்கத்தை உடைய சிறந்த தவத்தினர் புகழ்கின்ற குருநாதனே, சிலை குறவர் இலை குடிலில் புகைக்கழக முகிர் புடைசெல் திருப்பழனி மலைக்குளுரை திருக்கைவேல் அழகிய பெருமாளே. வில்லை ஏந்திய குறவர்களுடைய ஓலை குடிசையிலும் தழைவேய்ந்த குடிசைகளிலும் புகைகளின் கருமை போல் கரிய மேகங்கள் பக்கங்களிலே தவழ்ந்து செல்லும் திருப்பழனி மலையிலும் வீற்றிருக்கும் திருக்கையில் வேல் ஏந்தும் அழகிய பெருமாளே, பொருள் உணர்த்து நாள் அடிமையும் உடையேனோ. இந்த பாடல் ஒரு கரந்துரை பாடலாக அமைக்கலாம். கருத்தினால் வெறுகுசெய் மடமாதர் கலக்கு மோகனமதில் மருளாமே ஒருத்தனாம் வகை திரு அருளாலே உணர்த்து நாள் அடிமை உடையேனோ பருத்த தோகையில் வரு முருகோனே பறக்கவே இயல் தெரி வயலூரா திருத்த மாதவர் புகழ் குருநாத திருக்கைவேல் அழகிய பெருமாளே என்று அந்த கரந்துரை பாடல் அமையும்.
கருப்புவிலில் மறுப்பகழி தொடுத்து மதன் விடுத்தனைய கடைக்கணொடு சிரித்தணுகு கருத்தினால் விறகு செய் மடமாதர் கதக்களிறு திடுக்கமுற மதர்த்து மிக வெதிர்த்து மலை கனத்த விருதனத்தின் மிசை கலக்கு மோகன மதில் மருளாமே. ஒரு படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனை புகழும் எனை புவியில் ஒருத்தனாம் வகை திரு அருளாலே. உருத்திரனும் இருத்தி பர அனுகிரகியன குறுகி உரைக்க மறை அடுத்து பொருள் உணர்த்து நாளடிமையும் உடையேனோம். பருப்பதமும் ஒரு பெரிய அரக்கர்களும் இறைக்குமிழ படி கடலும் மலை கவல பருத்த தோகையில் வரும் முருகோனே. பதித்த மரகதத்தினுட நிரத்னமணி நிறைத்த பல பணிப்பணிரு புயச்சையில பறக்கவே இயல் தெரிவயலூராம். Thirupugazh ஐ உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகைமை ஜெயித்தருளும் இசை பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதாம். சிலை குறவரிலை குடிலில் புகை கழகமுகிர் புடைசல் திருப்பழனி மலை குளுரை திருக்கை வேலழகிய பெருமாளே. திருக்கை வேலழகிய பெருமாளே. திருக்கை வேலழகிய பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.